கோயில்னு சொன்னா ஏதோ கடமைக்கு போற மாதிரியே போறாங்க. இப்ப சிலுவையில் பார்க்குற பா பார்த்துருக்க நிறைய இடத்த.
யானையை பார்த்தாலே கும்பி படம் தான் ஞாபகம் வருது. எங்கே இருக்கு, எங்கே இருக்கு, எங்கே இருக்கு? ஐ இங்கே இருக்கு. லாலே லால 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 லாலே லால லால லா.
சிலது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு, சிலது ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி இருக்கு.
தெற்கு பக்கம் அந்த இந்த இந்த கேட்டோட நின்று பாருங்க, உங்க காளி இருக்கிற அவ்வளவு அதுதான் காளி.
ஆ ஆ ஆ அடடா, யானை மட்டும்தான் பார்த்தா குதிரையும் கொண்டு வந்து வச்சிருக்காங்களே.
ஸ்ரீலங்காவுக்கு வாரதே பொதுவாக கோயிலுக்கு போறதுக்காகத்தான். நோ நோ நிறைய டிஃப்ரெண்டாக இருக்கு.
டிஃப்ரெண்டாக இருக்கா?
காளி இது ஆதி மூலம் பிள்ளையார்.
ம் ம் ஆதிமூலம் பிள்ளையாரா? ஆ ஓகே. தென்னிலங்கை பகுதியிலிருந்து இரவோடு இரவா யானை இறக்கி கும்பாசையும் கொண்டாடுற எங்கடசனம் வேற ரகம். மற்றொரு காணையினூடாக நான் உங்கள் பிகே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நாங்கள் கோண்டாயில் மேற்கு கந்தர்வளவு ஸ்ரீ மகா கணபதி பிள்ளையார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது பிள்ளையார் கோயில்ன்றதை விட காளி கோயில் என்று சொன்னா தான் நிறைய பேருக்கு தெரியுது. அப்படி என்ன இந்த கோயில் இன்றைக்கு ஸ்பெஷல்னு பார்த்தோம்டா, இன்றைக்கு இந்த காளி கோயில் என்று அழைக்கப்படுற ஸ்ரீ மகா கணபதி பிள்ளையார் கோயிலில் மகா கும்பாபிஷேகம் நடக்குது. வாங்க இந்த கும்பாபிஷேகத்தை நம்ம புலம்பெயர் உறவுகளோட சேர்ந்து பார்ப்போம். இது ஒரு பிள்ளையார் கோயில்ன்றதால அவங்க தென்னிலங்கை பகுதியில இருந்து இந்த யானையை கொண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ யாழ்ப்பாணத்தில் இது கொஞ்சம் அதிகரித்து வருது தான். பொதுவாக எல்லா கோயில்லையும் விசேடமான கோயில்களில் கூட இப்படியான விஷயங்களை செய்கிறாங்க. குதிரையாக இருக்கலாம் சரி, யானையாக இருக்கலாம் சரி, தென்னிலங்கை பகுதியிலிருந்து வரவழைக்கப்பட்டு கோயிலில் வச்சு அவங்கள கோயிலுக்கான பூசைகள் செய்கிறது இப்போ எங்களோட யாழ்ப்பாண பகுதியில் இது அதிகரித்து கொண்டு வருது. இது ஓரளவு வரவேற்கக்கூடிய விஷயம்தான், இல்லை என்று இல்லை. ஆனால் அது உரிய பாதுகாப்பு முறையில் ஒழுங்காக இருந்ததுண்டா இன்னும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மதி கிடக்கும். அந்த யானையை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஐயோ, கிட்டத்தட்ட ஒரு தென்னை மரத்தையே சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு யோசிக்கிறேன், அப்படித்தான் இருக்கு. இங்கேயும் பாதுகாப்பு முறையாக தான் இருக்கு. யானை ஆடுது பாருங்களேன். யானை பாதுகாப்பு முறையெல்லாம் இங்கே வச்சிருக்குது. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படியே விட்டால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா மரத்தையும் முறிச்சு இண்டையோட முடிச்சிரும் போல தான் இருக்குது. அவ்வளவுதான், ஒரு பெரிய கிளையை எடுத்தாச்சு. என்னெல்லாம் விளையாட்டு காட்டுது. யானையை பார்த்தாலே கும்பி படம் தான் ஞாபகம் வருது.
என்ன செய்யுதுன்றே விளங்குது இல்லை, ஆனால் இதெல்லாம் செய்யுது. என்ன தனக்கு தானே அடிக்குது. எங்கே இருக்கு எங்கே இருக்கு எங்கே இருக்கு? ஐ இங்கே இருக்கு. லாலே லால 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 லாலே லால லால லா. பா, கோயிலுக்கு வந்தால் சாமி கும்பிடாம போவாங்களே தவிர சர்பத் குடிக்காமல் போக மாட்டாங்க. இப்படி சர்பத் ஒன்று எடுத்து அடிச்சா தான் தெம்பா தெரியலாம். எங்கட சனம் கோயிலுக்கு வந்தால் முக்கியமாக சர்பத் குடிக்கிறதே முக்கியமாக வச்சுருப்பாங்க. அடடா, யானை மட்டும்தான்னு பார்த்தா குதிரையும் கொண்டு வந்து வச்சுருக்காங்களே. நல்ல ஒரு குதிரை உண்டு, நல்ல வடிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாட்டியோட கதைக்கலாம். ஐயா இருக்கு. சார், நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நான் பிரான்ஸ்ல இருந்து வரேன்.
சொந்த இடம் அங்கே தான். இங்கே இருந்து எங்கள் வீடு சொந்த இடம் உங்களோட.
என்னுடைய சொந்த இடம் அளவெட்டி, ஆனால் வளர்ந்தது நயினாதீவு. நயினாதீவு கோயிலுக்காக நேர்த்தி கடன் அதில் வந்திருக்கோம். நயினாதீவுக்கு மகள் பிறக்கணும்னு நேர்த்தி கடன் வச்சு நாங்கள் யா காவடி எடுத்துறோம்.
என்ன நேர்த்தி கடை காவடி எடுத்த நீங்கள்? ஆ, இங்கே உங்கள் கோண்டாவிலாம் இருக்கிறது. இங்கே இருக்கிற இடம் கோண்டாவில், கோண்டாவிலாம் இருக்கிறீங்க.
கோட்டாவில் கோட்டாவில் தான்.
அப்போ இந்த கோயிலோட முக்கியத்துவத்தை பற்றி என்ன உங்களுக்கு விளங்குது? இப்போ நீங்கள் ஒரு இன்னொரு நாட்டிலேருந்து வந்திருக்கீங்க.
கோயிலுக்கு முக்கியத்துவம்னா எப்படி சொல்றது, எல்லாருமே வெக்கேஷன் சொன்னால் டூர் போகிறது, சுற்றி பார்க்குறதுன்னா தெரிவாங்க. நாங்கள் வெக்கேஷன் சொன்னால் ஸ்ரீலங்காவுக்கு வாரதே பொதுவாக கோயிலுக்கு போகிறதுக்காகத்தான். ஏன்னா அது மகிமை எங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்கள் முன்னோர்கள் அதை பற்றி எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதால தான் நாங்கள் வந்திருக்கோம்.
உங்களோட அப்போ உங்களோட குலதொழில் கோயில் வந்து நயினாதீவு தான்.
யா
அம்மா அப்பாலாம் இருந்தது அங்கே தான்.
ஓ
இப்போ நீங்கள் இங்கே வெட்டிங் பண்ணி இருந்தீங்களா? இல்லாட்டி வெட்டிங் பண்ணி இருந்தீங்க.
ஆ வெரி பண்ணி
இப்போ என்ன மாதிரி விடிய இருந்து கோயில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா இப்போ? இல்லாட்டி கொஞ்சம் மட்டும் எப்படி இருக்கு எங்கட கல்ச்சர்?
நோ இப்போ ஒரு கொஞ்சம் முன்னே தான் வந்து நான்
முதல்ல இருந்த மாதிரி இருக்கா இல்லாட்டி இப்போ மாறிட்டா?
நோ நோ நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
டிஃப்ரெண்டாக இருக்கா? அந்த டிஃப்ரெண்டாக ஏற்றுக்கொள்றீங்களா இல்லாட்டி?
சிலது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது, சிலது ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி இருக்குது. ஏன்னா முந்தியெல்லாம் கோயில்னு சொன்னால் இப்போ நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதாவது கோயில் என்றால் காலங்காத்தால பொண்ணுங்களை எழும்பி சாரி கட்டிட்டு வயசு போனாங்களாம். இப்போ எல்லாம் அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ கோயில்னு சொன்னால் ஏதோ கடமைக்கு போகிற மாதிரியே போகிறாங்க. இப்போ சிலுவையில் பார்க்குற பா பார்த்துருக்கோம் நிறைய இடத்த.
சரி, ஓகே, நன்றியா.
Thank you.
Okay, thank you.
மற்ற இந்தியாலி தெற்கு பக்கம் அந்த இந்த இந்த கேட்டோட நின்று பாருங்க, உங்க காளி இருக்கிற அவ்வளோத்துக்கு அதுதான் காளி.
ஆ ஆ ஆ
அதுதான் உற்பத்தி காளி. இது பேர் பிள்ளையார் ஆதி மூலம் வச்ச காளி கோயில்.
அப்ப முதல் இது அம்மன் கோயில், காளி கோயில்.
காளி கோயில் பிள்ளையார் ஆதி ஆதி மூலம் வச்ச.
பேந்து தான் பிள்ளையார் கோயிலா மாறி இருக்கு. மைக்கிட்டே இருக்குங்க. ம். ஆ, பேந்து தான் பிள்ளையார் கோயிலா.
ஓ மற்ற இது அது இப்போ எங்களுக்கு தெரியாது.
பிள்ளையார் கோயிலை மாத்தி எவ்வளவு காலமா இருக்கும்? நீங்க இங்க இஞ்சான் சொந்த இடம் கூட.
ஓ நான் இங்கே நான் இங்கே இருந்து ரெண்டு கட்டு.
ஆ, அப்ப உங்களுக்கு முதலே முதலே இது காளி கோயிலா தான் இருந்தது உங்களுக்கு சொல்ல தெரியும்.
ஓ நான் வேலைக்கு வரேன், நான் என்ன காண்றேன்.
ஆ, பேந்தா இது பிள்ளையார் கோயிலா மாறி இருக்கு.
இல்லை, இதான் காளி. இது ஆதி மூலம் பிள்ளையார்.
ம் ம். ஆதி மூலம் பிள்ளையாரா? ஆ, ஓகே ஓகே.
நேராக இருக்கிறது பிள்ளையார்.
இப்போ காளி கோயில் எங்க இருக்கு அப்ப? இஞ்சாலி பக்கமா?
இந்த கேட்டு இருக்கு, இந்த அந்த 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 வாசல் இருக்கல்லோ,
எதை சொல்றீங்க? இந்த நேர் வாசல் தானே?
நேர் வாசல் இருக்கல்லோ, அதுக்கு பக்கத்துல இருந்தாலும் ஒரு கேட்டு ஒன்று மாதிரி கம்பி கேட்டு, அதுக்கு நேராக பாருங்க காளி இருக்கிற அவ்வளோத்துக்கு.
இஞ்சாலி பக்கமோ? ஓ ஓ இருக்கு. ஆ, சரி சரி, ஓகே.
அவதான் காளி,
ஆ, சரி, ஓகே.
அதான் காளி. அதான் முந்தி இந்த உற்பத்தி இந்த வேப்பங்கண்டறி.
ஆ
இதில் ஒரு அந்த அரசு நிற்கிது.
ஆ
எல்லாம் அந்த காலத்தில் எங்களுக்கு நாங்கள் சின்ன வரைக்கும் கூட இருக்கு.
ஆ.
அரோகரா அரோகரா மகாகணபதி பிள்ளையாருக்கு அரோகரா. கந்தர்வளவு ஸ்ரீ மகாகணபதி பிள்ளையார் இன்று மகா கும்பாபிஷேக பெருவிழாவின் அந்த பெருஞ்சாந்தி விழாவினுடைய உச்ச விழாவாக விளங்குகின்ற அந்த கும்பம் இப்ப இன்பத்தோடு சேர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. கொடுத்தால் அள்ளித் தருகின்ற அளப்பெரும் சக்தி கொண்ட இந்த விநாயக பெருமான் மகாகணபதி பிள்ளையார் கணங்களின் அதிபதியாக இந்த கோண்டாவில் பிரதேசத்திலே எழுந்தருளியிருந்து அருளாட்சி புரிகின்ற அந்த தன்மையை நாங்கள் காண்கிறோம். ஆகம விதிமுறைகளுக்கு அருகாமை பேராலயத்திலே கலை ஒளிர்கின்ற இந்த ஜூம் பண்ணல.
<laughs>